ஐயோ, மீன் நல்லா டேஸ்ட்டாக தான் வச்சிருக்கா அந்த மீன். இதை போய் நல்லா இல்லைன்னு எப்படி குறை சொல்கிறது?
மஞ்சு பாத்து, மஞ்சு பாத்து, தண்ணி தண்ணி குடி. இந்த மஞ்சு தண்ணி குடி.
ம், போதும் மாமா, இந்தாங்க.
பார்த்து சாப்பிடுமா மஞ்சு. உனக்காக பெரிய மீனா பார்த்து தான் வாங்கிட்டு வந்து மினி வறுத்து வச்சிருக்கா. அதுல இருக்கிற முள்ளு சிக்கிக்கிச்சா என்ன தொண்டையில?
ஆமாம், தொண்டைக்குள்ளே முள்ளு சிக்கிக்கிச்சு. தொண்டைக்குள்ளே கையை விட்டு கொஞ்சம் முள்ளை எடுத்துருங்க.
முள்ளுலாம் ஒன்றும் சிக்கிக்கல மினியக்கா, ஜஸ்ட் கொஞ்சம் பொறை எரிக்கிச்சு, அவ்வளோதான்.
மெதுவாக திங்கணும். இப்படி வல்லு வல்லுன்னு வதக்கு வதக்குன்னு எடுத்து அமுக்குனா போகிற ஏறாம என்ன பண்ணும்? உட்காருங்க, உட்காந்து சாப்பிடுங்க. என்ன அத்தை பொண்ணு பாசம் ரொம்ப துடிக்குதோ? முறிச்சு விடுவோம் கையை. ஒழுங்கா சாப்பிட்ற வேலை மட்டும் பாருங்க. என்ன வந்து பருகிரிச்சா தண்ணி குடிக்கிறியான்னு கேட்டுட்டு இந்த வேலை வச்சுக்கிட்டுங்க.
ம், ஃபிஷ் நல்லா தான் இருக்கு. என்னத்தை குறை சொல்லி தொலைகிறத? ஏதாவது சொன்னால் மாமா தப்பா நினச்சிப்பாரே.
மஞ்சு, மீன் எப்படிம்மா இருக்கு?
ஆ, நல்லதாக இருக்கத்த. கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கு, காரம் கம்மியாக இருக்கு. இருக்கு, பரவாயில்ல.
பரவாயில்லையா? இவளுக்காக ஏதோ சொல்லக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சா பரவாயில்லன்னு சொல்கிறா. மஞ்ச மண்டை.
மதினி, நீங்கள் சொல்லுங்க, எப்படி மீன் குழம்பு மீன் எல்லாம் நல்லா இருக்கா?
ஆமாம், அப்படியே மஞ்ச மண்டை நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்துச்சு. அடுத்து நீல மண்டை கிட்ட கேட்குது கிழவி.
நல்லா தான் இருக்கு மதனி, பரவாயில்ல. இருந்தாலும் உப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, காரம் கொஞ்சம் போட்டிருக்கலாம் மஞ்சி சொன்ன மாதிரி.
கரெக்டாக ஒப்பிச்சிச்சு மஞ்ச மண்டை சொன்னது நீல மண்டையும்.
மீனி, உப்பும் காரமும் கொஞ்சம் பார்த்து போட்டிருக்க கூடாது? அவங்களே ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஊரில் வந்து மீன் வாங்கி சாப்பிட்றாங்க. கொஞ்சம் நாளுக்கு ருச்சியாக சமைக்க கூடாதா? எல்லாத்தையும் அலட்சியம் உனக்கு.
அம்மா நல்லா தானே இருக்கு, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. குழம்பு நல்லா ருச்சியாக தான் இருந்தது. இந்த வறுத்த மீனும் நல்லா தான் இருக்கு. எதுக்கு சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்க?
ம் ம்.
ஆமாண்ணே, உன் பொண்டாட்டி ஒன்று சொல்லிடக்கூடாது. உன் பொண்டாட்டி சேர்த்து எல்லாமே உனக்கு சூப்பராக தான் இருக்கும். அதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேனே, உன் நாக்கு செத்து போய் கிடக்கு. எங்கள் நாக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. எங்களுக்கெல்லாம் ருச்சி கரெக்டாக தான் தெரியும். உனக்கு தான் உன் பொண்டாட்டி எது செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நீ ஏன் நல்லா சாப்பிடு.
இல்ல சரளா, உண்மையே நல்லா தானே இருக்கு.
என்ன மாமா, உங்கள் வைஃப் உள்ளே போயிட்டாங்க, கோச்சிட்டு போயிட்டாங்களா என்ன?
இருக்கிறத தானே மாமா நான் சொன்னேன், அதுக்கு எதுக்கு கோச்சுக்கிட்டு போயிட்டாங்களா என்ன? அப்படிலாம் இல்லை மஞ்சு. மினி, ஏ மினி.
நான் பாத்ரூம்ல இருக்கேன். நான் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். சாப்பாடெல்லாம் நீங்களே போட்டு சாப்பிட்டு கிளம்புங்க.
பாத்தியாடா ஜீவா என்ன திமிரா சொல்றேன்னு?
அம்மா பாத்ரூம் வந்துட்டு தானே போயிருக்கா, அவ என்ன பண்ணுவா? சரளா தான் இருக்கால, சரளா எல்லாருக்கும் பரிமாறுவா. நீங்க சாப்பிட்டு கம்முன்னு இருங்க.
ஒன்றும் சொல்லக்கூடாது இவனுக்கு. நீங்க சாப்பிடுங்க மதனி. மஞ்சு சாப்பிடுமா, சரளா பரிமாறுவா.
நல்லா கடுப்பாயிடுச்சு போல அந்த மீனி, நல்லா வேணும்.
சீதாக்கா,
ஏ மினி, என்ன இங்க இருக்கிற? சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடலையா என்ன நீ? ஏ மினி, உன் குழம்பு சும்மா அடி பொலி போ. அதை கூட வறுத்த மீன் வேற வச்சிருந்த, நான் அதை கவனிக்கவே இல்லை அங்கே. அதுவோ அடி அடி பொலி போ. செம்ம டேஸ்டாக இருந்தது மினி. எங்கே தான் இப்படி செய்ய கற்றுக்கணும் நீ? கையில் அரைச்சி வச்சியா இல்லை மிக்சியில் அரைச்சி வச்சோ தெரில, சும்மா சூப்பராக இருந்தது. அதான் என் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் ஊற்றி எடுத்துகிட்டு போகலான்ட்டு இப்போ தான் பேக் பண்ணின்னு இருக்கேன். நான் வச்ச குழம்பு கூட சும்மா தான் மினி, அது கூட வறுத்த மீனும் டேஸ்ட் பின்னிடுச்சு.
சீதாக்கா,
ஏ மினி அழுவுறியா? என்னாச்சு மினி? ஏய் என்னாச்சுன்னு கேட்குறல.
நான் வச்ச குழம்ப உங்களை தவிர யாரும் பாராட்ட சீதாக்கா. எங்கள் வீட்டில் இருக்கிறதுங்கெல்லாம் குறை சொல்லிக்கிட்டே தின்னுதுங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு யூடியூபெல்லாம் பார்த்து சமைச்ச தெரியுமா? ஒரு வார்த்தை கூட நல்லா இருக்குன்னு மனசார பாராட்டலக்கா.
சரி எழும்பேன், எழுந்து என்ன பாருன்னு சொல்கிறேன். நீ யாரை சொல்கிற? அந்த மஞ்ச மண்டையும் அவங்க ஆத்தாலையும் சொல்கிறியா? அதுங்க ரெண்டும் உன்னை குறை சொல்கிறதுக்கு தான் அங்கேருந்தே கிளம்பி வந்திருக்கு. நீ ஜீவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அந்த பொறாமையில தான் அந்த மஞ்ச மண்டை பொங்கிட்டு திரியிறா. அதனால அப்படிதான் சொல்லுவா. நீ சமைச்சதெல்லாம் சூப்பராக இருக்குன்னு பாராட்டி உன் கூட இருப்பான்னு நினைச்சியா? அவ வந்ததே உன்னை குறை சொல்லத்தான். நீ நல்லா செஞ்சிருந்தாலும் அவ குறைதான் சொல்லுவா. அவெல்லாம் ஒரு ஆள் சொல்றான்னு அழுதுட்டு நிற்கிற சி கணத்தோட.
எனக்கும் புரியுதுக்கா. இருந்தாலும் என் மாமியார் கேள்வியும் கூட சேர்ந்து என்னை திட்டுது. என் வீட்டுக்காரு அந்த மஞ்ச மண்டிக்கு பொறையரிச்சு தண்ணியெல்லாம் எடுத்து கொடுக்குறாருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது என் மனசே சங்கடமாக போச்சு. நான் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, ஒரே பசி தெரியுமா. அப்படியே அங்கேருந்து வந்துட்டேன்.
சாப்பிடலையா? வா வந்து உட்காரு. நான் வச்ச குழம்பு இருக்கு, அதை ஊற்றி தரேன், சாப்பிடு.
நீங்கள் வச்ச குழம்புக்கா? ஐயோ வேடாக்கா, நான் பட்டினியாகவே இருந்துக்கிறேன்.
ரொம்ப தாண்டி உனக்கு இந்த நிலைமையில என்ன மட்டன் தட்டுறதை நீ மறக்கல இல்ல? நீ வச்ச குழம்பு தான் நான் பார்சல் கட்டிட்டேன் இல்லையா வீட்டுக்காருக்கு. ரொம்ப நல்லா இருந்து மினி, அவரும் சாப்பிட்டு பாராட்டு வரல. நான் வச்ச குழம்பு தான் இருக்கு, அதுக்கு தான் உன் குழம்பு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாம்ல. நீ உட்காரு, ஏதோ பச்சைக்கு சாப்பிடு, ருசிக்கெல்லாம் சாப்பிட முடியாது என் குழம்ப.
இந்த உலகத்திலேயே தான் வச்ச குழம்பு மட்டமாகுதுன்னு ஒத்துக்கிற ஒரே நல்ல ஜீவன் நீங்கள் மட்டும்தான் சீதாக்கு.
வாயை மட்டும் உட்காரு, சாப்பிட்டுட்டு வா. அப்படியே நடந்து போய் என் வீட்டுக்காருக்கு நீ வச்ச குழம்பும் சோறும் கொடுத்துட்டு வரலாம். என்ன உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உன்னை தேடிட்டே கிடக்கட்டும்.
ஆமாக்கா, தேடட்டும் நல்லா, நான் உங்க கூட வரேன்.
இந்தா மினி சாப்பிடு.
ஆ தாங்கக்கா.
அந்த அளவுக்கு ஒன்றும் மோசம் இல்லைக்கா. நீங்கள் சொன்ன மாதிரி பசிக்கு சாப்பிட்லாம். ருச்சிக்கெல்லாம் சாப்பிட முடியாது தான்.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு வா வெர்சா.
சாப்பாடு போதும்க்கா, நல்லா தான் இருந்துச்சு. வாங்க கிளம்பலாம்.
வள்ளி, ஏ வள்ளி. ஆ என்னம்மா? ஆத்தங்கரைக்கு போயிட்டு துணி துவைச்சிட்டு வரல, வரியாடி? ஏம்மா ஆத்தங்கரைக்கு? பின்னாடி கொல்லை போட்டு துவச்சி போட வேண்டியதான துணியை. இப்போ என்ன புதுசாக ஆத்தங்கரைக்கு போகலான்னு சொல்கிற? வீட்டில் கரண்ட் இல்லை, மோட்டரை போட்டு துணியை துவைக்கலான்னு பார்த்தா கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு. அப்பப்போ கரண்ட் நிறுத்திடுறான். கிணத்துலேருந்து தண்ணி இறைக்கலான்னா எனக்கு ஒரே குறுக்கு வலிக்குது. நீ 2 குடத்துக்கு மேலே இறச்சி தர மாட்டேன். அதான் ஆத்தங்கரைக்கு போய் துணியை துவச்சி போட்டு வரலான்னு சொல்கிறேன், வா. சரிம்மா வா போகலாம். இரு, ஒரு கூடையில் அழுக்கு துணியில் எடுத்து போட்டு அள்ளிட்டு வந்துடுறேன். ஆ சரி வாமா.
வள்ளி அவ வீட்டு பக்கம் போலான்னு பார்த்தா அவளே இப்படி வந்துட்டாளே. ஆத்தங்கரைக்கு போறான்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க அம்மா இருக்காங்களே, எப்படி அவகிட்ட பேசுறது?
வள்ளி இந்த பக்கம் வா, நான் துணியை துவைக்கிறேன், நீ அப்படியே அலசி புழிஞ்சு வை.
வள்ளி, வள்ளி,
ஐயோ, இவர் என்ன இந்த பக்கம்?
எங்க வா.
அம்மா நீங்கள் மொத்தமாக துவைச்சி வைங்க, இந்த ஒரு நிமிஷம் இருங்க வரேன். ஏன் எங்கே போகிற இப்போ நீ? ஐயோ அம்மா, அது வந்துடுறேன்னு சொன்னால் புரிஞ்சுக்கோ ஏன். அப்படியாடி, சரி சரி அந்த பக்கமாக போ, அந்த பக்கம் தான் நிறைய செடி போதரெல்லாம் இருக்கும். என்ன? ஐயோ இந்த அம்மா வேறு, நான் எதுக்கு சொல்கிறேன்னு தெரியாமல் அது ஒன்று சொல்லிட்டு இருக்கு. சரி இருமா வந்துடுறேன். அப்படிக்கா வாங்க. வீட்டிலேருந்து கிளம்பும் போது இதெல்லாம் போயிட்டு வந்துருக்கலாம்ல. இவ ஒருத்தி, நல்ல வேலை அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லை. ஐயோ கடவுளே, அம்மா பார்க்காம இருக்கணுமே.
வள்ளி,
ஆ சொல்லுங்க, என்ன இந்த பக்கம்? அம்மா வந்திருக்கும் போது இப்படி கூப்பிடுறீங்க? நல்ல வேலை அம்மா பார்க்கல, பார்த்துருந்தாங்க நான் தொலைஞ்சேன்.
அவ்வளோ பயமா உங்க அம்மா மேல உனக்கு?
பின்ன அம்மா அப்பாவுக்கு பயப்படாம வேற யாருக்கு பயப்படுறது? அம்மா மட்டும் பார்த்துருந்தாங்க நாளைக்கே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அமுச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி ஆளு எங்கள் அம்மா.
சரி இந்தா கல்யாண பத்திரிக்கை.
கல்யாண பத்திரிக்கையா? யாருக்கு கல்யாணம்?
எனக்கு தான். எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம், கண்டிப்பா வந்துடணும். என்ன உன் ஃப்ரெண்டு இருக்கால நிலா, அவளையும் கூட்டிட்டு வந்துரு.
என்னது உங்களுக்கு கல்யாணமா?
ஆமா எனக்கு தான். ஏன் எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்கக்கூடாதா? கண்டிப்பா வந்துரு.
சரி நான் போறேன்.
ஏ லூசு நில்லு,
என்ன சொல்லுங்க.
இங்க கொஞ்சம் பக்கம்தான் வாயேன்.
பரவாயில்ல, அங்கேருந்து சொல்லுங்க, எனக்கு காது கேட்கும்.
அந்த கல்யாண பத்திரிக்கையை பார்த்துட்டு போ.
வேண்டாம், நான் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன்.
சொல்றல லூசு, கொஞ்சம் பாரேன்.
ஆனந்தி பிரபாகரன். பிரபாகரனா? இவர் பேர் ஆனந்த் தானே? பிரபாகரன் போட்டிருக்கு. ஆனந்த் யாரு? உங்கள் பேர் பிரபாகரனா? இன்னொரு பேர் இருக்கா உங்களுக்கு? நான் உங்கள் பேர் ஆனந்த்னு நினச்சேன். பேர் கூட தெரியாமல் இத்தனை நாள்.
என்ன என்ன சொல்ல வந்து சொல்லு, பேர் கூட எத்தனை நாள் தெரியாம?
ஒன்றும் இல்லை, நான் போகிறேன்.
போ போ, அதுக்கு முன்னாடி சொல்லத்தை முழுசா கேட்டு போ. இந்த கல்யாண பத்திரிக்கை என் காது, எங்க அக்காவுக்கு தான் அடுத்த வாரம் கல்யாணம், கண்டிப்பா வந்துரு. என்ன
என்ன உங்கள் அக்கா தான் சொல்லவே இல்லை, என்னை எப்படி ஏமாத்திட்டீங்க நீங்கள்?
என்ன என்ன ஏமாந்துட்ட நீ? நீ என்ன நினைச்ச சொல்லு வள்ளி. இது வரைக்கும் உன் மனசுல இருக்க நீ முழுசா ஒரு தடவை கூட சொன்னது கிடையாது. ஆனா நான் சொல்லட்டுமா இப்ப? எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது உன் கூட தான். உனக்கு சம்மந்தமான்னு மட்டும் சொல்லு போதும்.
போங்க, நான் போகிறேன். அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான்.
ஏய் வள்ளி, வள்ளி, இதான் இவகிட்ட எதையும் சொல்ல மாட்டா. பாதியிலே எல்லாத்தையும் நிறுத்தி நிறுத்தி அப்படியே ஓடி போயிடுவா.
அன்னைக்கு கோவிலுக்கு வந்தாங்களே, அவங்க தானே உங்கள் அக்கா?
இப்போ அந்த டவுட்டை கேட்கதான் இங்க வந்தியா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லல, அவங்க தான் என் அக்காவான்னு கேட்க இப்போ வந்திருக்க.
சொல்லுங்க, அவங்க தான் உங்கள் அக்காவா? அன்னைக்கு கோவிலே என்கிட்ட அவ்வளோ கோவமா இருந்துட்டாங்க. நான்லாம் கல்யாணத்துக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நான்லாம் வரலை, சரியா? என் வாழ்த்துக்கள் மட்டும் அவங்களுக்கு போய் சேர மாதிரி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு உன்னை ஞாபகமே இருக்காது. நீ வா கல்யாணத்துக்கு.
மினி, அது வசந்தி அக்கா பொண்ணு தானே? ஏதோ ஒரு பையன் கூட நின்று பேசிட்டு இருக்கா. ஏய், அந்த பையன் யாருன்னு தெரியுதா? அன்னைக்கு ஒரு நாள் பஸ் ஸ்டாண்ட்ல பைக்ல நின்றுட்டு இருந்தானே, அவன் தானே அது?
ஆமா சீத்தக்கா, அவனே தான். அவ கூட ஏன் இவ பேசிட்டு இருக்கா?
எங்க பக்கத்து வீட்டு அக்காலாம் வராங்க, நீங்கள் போயிடுங்க ப்ளீஸ்.
சரி சரி வள்ளி, கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துட்டேன்னா நான் அப்புறமா உன்னை பார்க்குறேன். பாய். ஒரு 5 நிமிஷம் பேச விட மாட்டாங்க. ச்சே, எப்ப பாரா இந்த அக்காங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டு நம்ம பின்னாடி தெரியுதுங்க.
ஐயோ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல நீங்கள் கிளம்புங்க.
என்ன வள்ளி, யார் அது உங்ககிட்ட பேசிட்டு இருந்தது? எங்களை பார்த்ததும் ஓடி போயிட்டாங்க. சொல்லு வள்ளி, அது யாரு?
அது வந்து சித்தக்கா, அவர் வந்து என் ஃப்ரெண்டோட அண்ணன், ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அதான் பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்தார்.
பத்திரிக்கை கொடுக்கணும் வீட்டுக்கு வந்து கொடுக்க வேண்டியதானே, அது என்ன ஆத்தங்கரையில் பார்த்து கொடுக்கறது?
அவர் வீட்டுக்கு தான்க்கா வந்துட்டு இருந்தாரு, வழியில் என்னை பார்க்கவே கொடுத்துட்டாரு.
அம்மாவே வச்சு கூப்பிட்டு கொடுக்க வேண்டியதானே, அதை சின்ன பொண்ணு வாங்கிட்ட கொடுத்துட்டு போறாரு.
அது அவர் அவசரமாக கிளம்பணுமாக்கா, அதான் என்கிட்ட கொடுத்துட்டாரு. என் ஃப்ரெண்டோட அண்ணன் தானே, அதான் என்னை வர சொன்னார்.
பாத்தியா மினி, இவ சொல்கிறதுல எங்க நம்மள மாதிரியே இருக்கு. ஃப்ரெண்டோட அண்ணனா அம்மாவும் இருக்கும்போது கொடுக்க வேண்டியதானே, அது என்ன பொண்ணை மட்டும் பார்த்து தனியாக கொடுக்கறது? எல்லாம் கெட்டு தெரியுதுங்க. கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வந்து தானே ஆகணும், நமக்கு தெரியாமையா போயிடும் எல்லாம்.
சரி விடுங்க சித்தக்கா, அந்த பொண்ணு ஏதோ பயத்தில் வளருதுன்னு நினைக்கிறேன். அவ சொல்லத்து பொய்ன்னு அவ பேசுறதுலேருந்து நல்லா தெரியுது. சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் அவளாச்சு அவங்க அம்மாவாச்சு, எதுவும் பெருசாக கேட்டுக்காதீங்க, வாங்க போகலாம்.
பாத்தியா மினி, ஊமை குசும்பி மாதிரி இருந்துட்டு என்னெல்லாம் வேலை பண்ணுறாளுங்கன்னு.
ஐயோ, இந்த அக்கா அம்மா கிட்ட என்ன சொல்லிடுவாங்களோ?
சரி வாங்க சித்தக்கா, கிளம்பலாம், நேரம் ஆச்சுல, உங்கள் வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல.
ஐயோ ஆமா மினி, மறந்தே போயிட்டேன். வா வா, ஊருக்கு அதெல்லாம் நமக்கு எதுக்கு, அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். சரி நேரம் ஆயிட்டு நாங்கள் கிளம்புறோம். என்ன அப்புறமா உங்கள் அம்மாவை பார்க்குறேன்.
வள்ளி, எதுவாக இருந்தாலும் பார்த்து நடந்துக்குமா, உன் வயசு அப்படி, உன்னை சொல்லி குத்தம் இல்லை.
நல்ல வேலை அந்த சித்தக்கா கிளம்பி போயிடுச்சு. மினி அக்கா என்ன இப்படி சொல்லிட்டு போகிறாங்க?
ஏ வள்ளி, எங்கே தான் போனேன்? எவ்வளவு நேரம்? சீக்கிரம் வாங்க.